என்ன என்ன நல்லா போட்டு பொண்ணு விராமீன் பறந்துருச்சுங்க ஏரில். அடிச்சு அடிச்சு சரியா அந்த அடி. விடு விடு, அங்கே நின்று அங்கே நின்று. நான் வாழ்த்திடுறேன். ஒன்று போடுனே. ஆஹா ஆஹா, அருமையான கண்டை. இந்த வழி கண்டா கடிக்கிட்டு நல்லா இருக்கு. நேர் கோட்டுக்கு வந்த அடி வந்துட்டான். எப்போ பார்த்தாலும் பெரிய மீனுக்கு சாப்பிடக்கூடாது, கொஞ்சமாக சின்ன மீன் பிடிச்சி சாப்பிடணும். ஏஆர் ஸ்குவாட் இன்னைக்கு இங்கே வந்திருக்கிற மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம வந்து தம்பிக்கு டைமில் வந்திருக்கோம்.
இழுக்கிற தெரியுமா உனக்கு?
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா இருட்டாக இருந்துச்சு. விடிய காலைல 6 மணிக்கெல்லாம் கிளம்பி 6 மணிக்கெல்லாம் கம்மாய்க்கு வந்துட்டோம். மேகம் கொஞ்சம் மூட்டமாக இருக்கும், மழை வர மாதிரி இருக்கும்.
தள்ளா
பார்க்கல.
இல்லை இல்லை
இப்போ தான் தூண்டியை போட்டார் அண்ணே. இந்த ஒரு சேப்பியை போட்டாச்சு. லாக கண்டினியூ பண்ணுவான். அதுக்கு மேலே சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லா கண்டை ஐந்துட்டு விட்டுருங்க.
இங்கே போடல.
நல்லா கம்மா நல்லா பெரிய கம்மா.
என்ன விராமி கழிச்சுவோமா இல்லை தூண்டி போடுமா?
நான் வேணாம்,
தூண்டியை போடியா?
இழுக்க முடியாம இருக்கு.
ஒரு நாள் தூண்டியை போட்டுருக்காங்க. விடிய காலைல 3 மணிக்கெலாம் கிளம்பி டீயெல்லாம் டீ பலகாரத்தை சாப்பிட்டு வண்டி எடுத்து வந்தாச்சு.
என்ன நைட்
நல்ல கண்டல் அது.
நான் வராம இருந்தாங்க வச்ச வெளியே வராம
நானும் எப்படி நினைச்சேன்.
நல்லா அடிச்சு செலுப்பு டலுப்பு டலுப்பு.
அடி
இல்லை, அது மேலே இழுத்து அப்படி மேலாக்கிலே போச்சு ரயில் ஓடுன மாதிரி.
வராம அது வந்துட்டு போயிடுது நேரா.
ம்
இந்த இடத்துல மட்டும் பணுக்க வச்சுட்டான்.
நல்லா
நல்ல வேலை அதிரடி குத்துது. எனக்கு கண்டை வந்துருச்சு. நீ போட்டுனே போட மாட்டேன்.
போய் பார்த்தேன், பார்த்து
சரி பார்த்துட்டா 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 நல்லது.
அந்த இதில் கடிச்சா கடிச்சிட்டே இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் கடிக்காது. கரெக்டாக 9 மணி ஆச்சுன்னா கடிக்காது, அவ்வளோதான்.
ஏன் சொன்னா அதெல்லாம் கடிக்கும்.
அன்னைக்கு அப்படி தான் கடிச்சு.
கடிக்குமே ஒன்று.
தீபாவளி முடிஞ்சு வந்தோம்ல.
சைடாக போகிறாங்களே.
பெருசுதாயா?
வேறு வேறு
ஓடுறா, அட்றா
இரு இரு, நல்லா போட்டுனே ஒன்று.
அட்றா. அதெல்லாம் மாட்டி
இங்கே கண்ட வித்தியாசமாக இருக்கு. நல்லா கண்டது.
பிடிச்சினப்பா அந்த சின்ன கண்டை தப்புனாப்பா.
பூசணிக்காய் கண்டையோ?
ம்
பூசணிக்காய் கண்டை.
இப்போதான் மொதல் மீனாயா? கொஞ்சம் போகுது அந்த கண்டை.
இதெல்லாம் போதுமா?
ஆளுக்கு கம்மினு, காலத்து கம்மினு, முள்ளு இன்னும் கம்மினு, இன்னும் கம்மினு, இன்னும் கம்மினு, என்ன?
இந்த
ஆ போடு இப்போ போடு. அந்த கோரை அணைச்சாக்கில் போடு. இங்கிட்டு பொண்ணு. இந்த அந்த மூணு முறுக்கில் இந்த போட்டதே அடிக்குது.
இப்போ வர பிராமி
வரும் ஏர் ஸ்குவாட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா போட்டுனே போட்டுனே. இன்னைக்கு ஒரு ஊரணிக்கு வந்தான்.
போடுறாயா கண்ணு
வந்துட்டு போட்டுனே அப்படி. ஆஹா இந்தானே சிலேபியா. நம்ம ஒரு 4 பேர் கொண்ட ஸ்குவாடு அண்ணங்கெல்லாம் கூப்பிட்டு காலத்தில் இறங்கியிருக்கான். பார்ப்போம், பொறுமையாக நின்றுட்டு பார்ப்போம். ஏன் மிதப்ப உங்களுக்கு சவுண்டு வருது?
கையாச்சு.
இங்கிட்டு போடு, அப்புறம் போட்டுக்கிறோம். இங்கே போடு. ஏன் மிதப்ப உங்களுக்கு சவுண்டு வருது? ஜவுளு சலுப்புன்னு. ஆழத்தை இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணு, இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்க ஆழத்தை.
ம்
கரை தான் இது. முள்ளு இல்லை மாட்டிட்டு முள்ளு செடி நிறையா இருக்குது.
வந்துட்டு ஒரு கண்டையை போட்டாச்சு. அதுக்கு முன்னாடி அங்கிட்டு ஒரு விராமீன் நம்ம வீடியோ ஆன் பண்ண முடியல. அங்கிட்டு ஆள் ஆளுக்கு நாலா திசையில மீன். ஒன்று நல்லா போகணும், நல்லா போகணும். ஒன்று ஒன்று போட்டுனே ஒன்று. கார்த்திக் எங்கே வேணாலும் ஆதாரம் குச்சி மாட்டிடும். சின்ன கொஞ்சம் இருக்குமா? இல்லை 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 இல்லை, அந்த கொடிக்கலானே சிலை பூரா நிற்கிது.
ம்
அடடாடாடா, நல்லா கண்டதே. அதே இன்னுக்குள்ளேயே பொண்ணு ஆழத்தை கம்மின்னுட்டு உங்களுக்குள்ளே ஒட்டியே போடுது.
ம் போறாயா?
என்ன என்ன நல்லா போட்டு பொண்ணு. வா விராமீன் பறந்துருச்சுங்க ஏறல. அடிச்சு அடிச்சு சரியா அந்த அடி. விடு விடு, அங்கே நின்று அங்கே நின்று. நான் வளர்த்திடுறேன். பார்த்தீங்கன்னா நல்ல சைஸான விராமீன் அடிச்சு அடியில் வீடியோவில் பதிவாக இருக்கல இல்லை ஏரில் பறக்க விட்டார் நம்மளே. ஒரு 1/4 கிலோ வரும். ஓ my God, முள்ளு பாஞ்சிருக்கு நேரத்தில் பார்த்து விட்டு.
நல்லா எப்படி அடிச்சிருக்கு?
சரியாக ஏற்று வாயை புஞ்சு வச்சு ப்ரோ. ரெண்டைக்கு வாய்
அதான் அடிச்சங்கிட்டு வந்து இல்லைன்னா அந்துக்கிட்டு அடிச்சு விழுந்துரு.
அடிச்சு அங்கிட்டு வந்துடணும். என்னண்ணே ஏன்னா நீங்களும் வந்து கழட்டணும். இது குண்டு முண்டை அடிச்சு வச்சிருக்க. புஞ்சு வச்சாரு, வாய் புஞ்சு வச்சாரு. நல்லா வேண்டாம், நல்லா வேண்டாம்.
ம்
இது என்ன முள்ளு மேலே எல்லாம் குத்தினவனே பார்த்து மட்டும் பையன் கழட்டு. கீழே வச்சுக்கோங்க. நல்லா கண்டதே.
ம்
இந்த ஒரு 5 கண்டை அடிச்சேன்.
அது நல்லா கடிக்குமே, என்ன கொஞ்சம் போட்டோம்னா.
போடு, ஏன் இங்கே இருந்தா நீ போட வேண்டியதுனே.
ம் இந்த உள்ளே வச்சுக்கணுமே பை.
கை எடுத்து நீ போடு.
ம் அப்படி உடைக்கவா?
சும்மா வாயில விட்டு வரல விட்டுங்க. அட பை கையில் நல்லா பிடிச்சி சொல்லி எப்படின்னு.
அதெல்லாம் பிடிச்சிருக்கேன், நான் விட மாட்டேன்.
அப்புறம் என்ன உள்ளே விடு. அப்புறம் என்ன? ஆனால் ஏரில் பறந்துருச்சு பத்தியா? அப்படி போட்டு பிடிச்சிரு. விரவு நிலத்தினால மீன் கிடைக்கும்.
ம்
ஓகே,
இந்த சமயமெல்லாம் போட்டோம்னா கடி பிரச்சனை.
அட ஏனே அமிர்துற சின்ன கண்டை தானே,
ஆ
சின்ன கண்டதே சிலேபிதே. அப்படி சின்ன சின்ன மீன், இந்த மாதிரி மீன் கிடைச்சாலே கழட்டியா
கரெக்டாய்
உள்ள பண்ணே கரெக்ட்.
கரெக்டா நீ?
நீனே கழட்டுவேன்.
வாயே பிஞ்சு வச்சுப்பா.
ஆ அப்படி
எட்டி பொண்ணு ஆளை கூட தான் எனக்குள்ள
ஆழமா கூட இருப்பாங்க.
கூடப்பா. வெட்டு
ஒரு ஆளை கூடனா என்ன குத்திருக்கணும்.
வெட்டு பண்ணலாம்.
அண்ணே ஆ அந்த அந்த சும்மா பாருங்க, எவ்வளோ மேலே முறை அடிச்சிருச்சா?
ம், அதுக்கு அங்கிட்டு ஆளா. என்ன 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 அவசரம்? கை கேளு, கை கேளு, கை கேளு.
ஏ மேலே இழுத்துற.
அது போகும்போது அண்ணே பிராமி
இரு இரு இரு, நல்லா போகணும். இரு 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 இரு, உள்ள போட்டு விடு.
முறை அடிக்குது.
இல்லை இல்லை மேலே இழுத்துருவியா?
இல்லை இரு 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 போட்டுனே.
இப்போ இல்லைண்ணே, இப்போ இல்லைண்ணே, இப்போ இல்லைண்ணே.
இரு இரு.
போடுங்க.
அது சிலேபி தானே, விராமி தானே, விராமி விராமி விராமி. சும்மா இல்லை இல்லை இல்லை, இங்கே அது மாட்டிச்சு, கலண்டுருச்சு.
அதுக்கு அப்போதே அந்த போட்டு தான் போட்டேன்.
அது விடு, கரெக்டு. வேற வந்துருச்சு.
அசந்து போயிருந்தேன் அங்கிட்ட. இப்படி வராத வெளியே. ஒரே அடிச்சிருச்சு.
சின்ன
ஒரு சிங்கிள் லைட்டாக செஞ்சு
முறை இல்லை போயிட்டு வருதுனே.
என்ன இல்லை இல்லை இல்லை, அட அடடா சிலேபி
அது வலை போய் என்ன இருக்கு?
இந்த எடுக்க எடுக்க எடுக்க. அப்படி பையவே இல்லைண்ணே. இருந்தாலும் ஓவரா துள்ளுமே, துள்ளி எடுத்துவிடா. எதிரி இல்லை. சொட்டுறா
எதுக்கு வெயில் காலத்துல என்ன சுற்று போடாங்க? எதுன்னு
சொட்டுற போட்டுக்கியா?
சொட்டோட துண்டோட முக்காட ஓடிட்டு அப்படி இருந்து ஆடிட்டு வர்றேன். யாரு சொட்டு போட்டு ஆடிக்கிட்டு இப்படி குனிக்கிறாரு. காதல கட்டின விட சரி அவ்வளோ.
குட்டி மோகலையே, இருந்தேன்னா
என்ன
அண்ணே அன்னைக்கெல்லாம் போனோம்னா
மோகலையே.
வரும் ஏறுனே பையன் சின்ன இல்லை
பொண்ணு ஆடி எடுத்துக்கிட்டியா? ஆமாம், புடி புடி
ப்ரோ, தயார் அடிச்சு ப்ரோ.
என்ன
இந்த டபுளு ஏ பையன் கூட்டம் வருது. டபுள் டபுள் டபுள். இந்த கிழங்கு ஓட்டி இருக்காரு தானே.
ஆளை எவ்வளோ போட்டிருக்கேன்?
பெருங்கண்டை தான் சூப்பராக இருக்கும்ல.
ம்
அவர் இவரை கார்த்தி கார் நான் தான் ஒட்டி போடியா கெண்டை எவ்வளோ வச்சா ஆழத்தை நல்லா ஏத்துனே. ஒருவேளை அவன் எந்த பழமரத்தில் போட்டாங்களோ?
வேறண்ணே கட்டப்பை கூட அங்கேயே இருக்கா?
ம், படி இருக்கு, அங்கே யாரும் வரமாட்டான்.
இதெல்லாம் யாருக்கு?
இல்லை இல்லை இல்லை, அட்டு டபுள்.
ஓகே.
நீ ஆனா ஐயா அம்பிட்டு இருக்கிற கைக்குள்ள இல்லைண்ணே. வராது வராது, அது நல்லா மாட்டிக்கிச்சு. வராதுண்ணே, நீ கைக்குள்ள இல்லைண்ணே. ஏன்னா அங்கே இழுக்கு. ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்த கம்மாய்க்கு போக போகிறோங்க. இன்னைக்கு வந்துட்டு இந்த கம்மாயில் கொஞ்சம் மீன் பிடிச்சிருக்கோம். வாங்க நெக்ஸ்ட்டு கம்மாய்க்கு போவோம். அப்படியே ஒவ்வொரு கம்மாயாக பார்த்துட்டு போனால் தான் நம்ம மீன் பிடிக்க முடியும். இன்னைக்கு பார்ப்போம், நல்லா கடிக்கிற கம்மாயும் இருக்குது. அடுத்த கம்மாய்க்கு போயிட்டு விழா கண்ணி பண்ணுவாங்க. போவோம் அடுத்த கம்மாய்க்கு. பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக அடுத்த கம்மாய்க்கு வந்துட்டோம். இந்த கம்மாயில் வந்து நல்லா கேட்டுட்டு போடுவோம் வந்திருக்கோம். பார்ப்போம்.
என்ன கொஞ்சம் முன்னாடி தள்ளி போ, அந்த முள்ளுக்கிட்ட போ. என்ன இடம் பார்க்காம போறாரு.
இந்த மாதிரி இடத்துல போட்டால் கடிக்குமியா? போனே.
அப்படி பண்ணிட்டு அப்படி வீசணும் அந்த இருக்குது.
அந்த அந்த தரையில நின்று ஒன்று இல்லை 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 நல்லா போகணு. ம் போட்டுனே ஒன்று. என்னன்னு ரிசல்ட்டை பார்ப்போம். போட்டு பாரு. அண்ணே பச்சை கலர்ல இருக்கு ப்ரோ. இந்த வாரம் இரு. ஒரு அண்ணன் ஒரு கண்டையை போட்டாரு. நம்மளால போய் பார்ப்போம். சாமியை கும்பிட்டு தூண்டியை போடுவோம். ரொம்ப தூரம் தள்ளி வந்திருக்கோம் நம்மளும். 400 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு நம்ம அலைஞ்சு அலைஞ்சு வர்றோம். அதனால என்றைக்குமே ஒவ்வொரு கம்மாயை தேடி தாங்க போடுறோம். இந்த பக்கம் வந்தால் இருக்கவங்ககிட்ட கேட்டுட்டு அப்புறம் தூண்டி போடுறது நல்லதுதாங்க. என்ன ப்ரோ புழு இல்லை, நீ எப்படி வாங்குவ புழு? உடம்பு மட்டும் போனேன். விடு, பிடிச்சா பிடிச்சி போகிறான். நம்ம பொறுமை நின்று பிடிப்போம். ஒன்றும் இல்லை. 4 கண்டை எடுத்தால் நறுக்கு நறுக்குன்னு இருக்குது. இல்லை நல்லா போட்டேனே ஒன்று. நிறைய கண்டை நிற்கிதுனே, அதானே அப்படி கடிக்குது. இங்கிட்ட அங்கிட்டுமா கண்ணா பண்ணான்னு. ஒன்றே ஒன்று இருண்ணே போடனேப்பா. கரிஞ்சில் எப்படினே விடு விடு, நமக்கு கடிக்க பொறுமையா இருக்கு. அதை உள்ளே விட்டுருனே. போனே டக்கு டக்கு நாளை தேத்தி பண்ண குமார்னு.
ஏ கீழே முள்ளையா?
இல்லை இல்லை ஏற்றுனே ஏற்றுனே. நாளை தேத்தினா பதி கண்டை கடிச்சுன்னா அவரும் கடிக்குதுப்பா. நல்லாதே உனக்கு நல்லா கடிக்குது. என்ன நல்லா போனே போனே இல்லை போனே போனே வருதுண்ணே நீ போனே.
ஏ அங்கே ஓமியா. ஏ அங்கே வாரியா?
இல்லைண்ணே மாட்டிக்கிச்சு. அதுவும் சின்ன கண்டை தானே, நம்மளுக்கு மாதிரி தானே கடிக்குது. அவசரம் மட்டும் படக்கூடாது இன்னைக்கு.
ம்
பொறுமை இந்த மாதிரி கடிக்குது. இப்போ கண்டை வர வச்சிடலாம். விராம இந்த குணத்தை பற்றியா காட்டினேன் எங்களுக்கு கண்டே.
நான் இருக்கும்போது நீ வந்திருக்கணும், நல்லா இருந்திருக்கு.
அதை பார்த்துட்டு தான் வந்தோம் இங்கே வந்து அப்படியே.
இல்லை விட்டானா?
உனக்கு ஒரு சந்தோஷம் ஆகலை.
ஆ
சும்மா முன்னாடி இழுத்து பின்னாடி எடுக்கிறீங்க.
அவ இழுக்கிறதுல சிலுவை அந்த பாதி.
போட்டோன்னே அடிக்குது, ஆனால் உள்ளது இழுக்க மாட்டேங்குது.
இப்போ போனால் மேய்ச்ச கண்டையாகவே இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்ன என்ன நல்லா நல்லா போட்டுனே போடுனே. ஆஹா ஆஹா, அருமையான கண்டை. இந்த வழி கண்டா கடிக்கிட்டு நல்லா தானே இருக்கு. வேறு போட்டுக்கு வந்தாடி வந்துட்டான். எப்போ பார்த்தாலும் பெரிய மீனுக்கு ஆசைப்படக்கூடாது, கொஞ்சமாக சின்ன மீன் பிடிச்சி சாப்பிடணும். போடு போடு போடு, பத்து பத்தி போடுனே, கடிக்கிட்டு விடு. அப்படி ஒட்டி அப்படி ஒட்டினா அப்படி அனுப்பிச்சுனே. நமக்கு அடிக்க நாலு கண்டை. தொங்குல இழுத்துட்டு போகும் போல. என்ன நல்லா போட்டுனே இல்லைண்ணே. அட்டா ரோஸ் கலரை மயில் கலர் சிலிப்பி. மயில் மயில் பச்சை தானே, பச்சைக்காரு.